உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
புதிய தலைமுறை நேயர்களுக்கு வணக்கம். ஸ்டாரும் சோறும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது நான் பாலாஜி.
இருந்துட்டு போ.
இந்த வார எபிசோட்ல நம்ம யாரை மீட் பண்ணி டிராவல் பண்ண போறோம் அப்படின்னா, திராவிட கொள்கை பேச்சுக்களை நாடு முழுவதும் பரப்பி வரும் திரு நாஞ்சில் சம்பத் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. அவங்க தான் இந்த வார எபிசோட்ல நம்ம கூட ஜாயின் பண்ண இருக்காங்க. அவங்கள வரவேற்று எபிசோடுக்குள்ள போகலாம். எப்படி இருக்கீங்க?
நல்லா நல்லா இருக்கேன்.
சரி, வணக்கம்.
வணக்கம்.
எப்பயும் இப்படி இன்ட்ரோ கொடுத்து பழகிருச்சு.
ஆஹா,
தேர்தலெல்லாம் முடிஞ்சிருச்சு. மோடி 3.0.
தேர்தல் முடிந்து விட்டது. RSS அவரை பிரதமர் ஆக்கும் என்கிற செய்தி இன்னும் வரல. RSS இன்னொரு வாழ்த்து கூட அவருக்கு சொல்லலை. அதனால எந்த நேரமும் நிலைமை மாறலான்னு தான் நினைக்கிறேன்.
Narendra Damodar Das Modi.
அதனால எந்த நேரமும் நிலைமை மாறலாம்.
கார்ல அப்படி டிரைவ் பண்ணிட்டு ஏதாவது பேசலாமா? ஓகே, ஏதாவது கேளு. சரி, அதுக்கு முன்னாடி வா, வண்டியை ஜூஸ் குடிக்க விடு. அதை மட்டும் சொல்லுங்க. ரெடியா ப்ரோ?
Ready take.
என்ன பாலாஜி, வண்டியில ஏறல இருந்து அமைதியா இருக்க?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
அங்க ரொம்ப டிராஃபிக்கா இருந்து அங்க போய் பேசிக்கலாம்.
எங்கேயாவது ஒரு பழச்சாறு பருகும்,
இந்த சந்துக்குள்ளேயே இருக்கு கடை.
நேர போட.
என்னடா அவார்டா கொடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா?
எனக்கு மிகுந்த நம்பிக்கை மகிழ்ச்சியும் தருகிறது. ஆகவே பிரதமராக
இந்த வண்டி நிப்பாட்டிட்டு வந்துடுறேன்.
மோடி பொறுப்பேற்றாலும் அது ஒரு இடைக்காலம்தான் என்று நான் நம்புகிறேன். வாங்கிட்டு வந்துரு. நீயும் குடி, அவருக்கும் வாங்கி கொடு.
ஆ ரைட், இந்த வாங்கிட்டு வந்து.
என்ன மனுஷன்?
ஆ ஓகே, ரெடியா? முலாம்பழம் ஜூஸ்னா ரொம்ப பிடிக்குமா?
இருக்கிற பழச்சாறுலயே உடலுக்கு நல்லது. உனக்கு பசிக்குதா?
ரொம்ப பசிக்குது.
போ.
நீங்க ஜூஸ் சாப்பிட்டு வந்தனால பசிக்கலன்னு நினைக்கிறேன்.
ஒன்றும் இல்லை, போ.
ஆ சரி, ஆ உள்ள இருக்கு.
இந்த என்ன கடை?
நான் போய் எல்லாம் செட் பண்ணிட்டு வந்துடுறேன். 2 நிமிஷம் பேசில உட்காரு.
எப்போ அவ்வளோ சாப்பிட்டா அப்புறம் என்ன? தம்பி பேர் என்ன?
அவர் பேரு மதன்.
மதன். இரவு எத்தனை இருக்கு அவருக்கு குடுற?
அவருக்கு அந்த இதுக்கு தனியா இந்த இதெல்லாம் அவருக்கு தான். நீங்க ஃபுட்டு டயட்னா ஃபாலோ பண்ணுவீங்களா?
நான் இப்போ டயட்டை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். என்னை தான் மீறுறேன்.
ஐயோ.
ஒரு பேச்சு 25 வருஷமா கேட்குறேன்.
ஆ
அன்னைக்கு இருந்த மாதிரி இன்னைக்கு இருக்கீங்களே, என்ன வயசுன்னு கேட்டான்.
ஆ
நான் சொன்னேன், சாகிற வயசுன்னு. நீ ஒன்றும் வைக்காத,
ரசம் சூப்பரா இருக்கும்,
இவ்வளவு சோறு ஏன் வச்ச? அவருக்கு கொடு.
சாப்பிடுங்க. உங்களுக்கு தான் வயசு கம்மி தானே, சாப்பிடலாம். ஸ்டாரும் சோறும்
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
எலெக்ஷன்ல ரொம்ப பிஸியாவே இருந்தீங்கன்னு நினைக்கிறேன்.
எலெக்ஷன்ஸ் ரொம்ப ரிஸ்காக இல்லை, நம்ம ஈஸியாக மேனேஜ் பண்ண முடிஞ்சது.
கார்ல டிரைவ் பண்ணிட்டே பேசலாமா சார்?
சந்தோஷம்.
சரியா வந்தா?
ஓகே சார், பக்கா. 3 ஆண்டு சாதனை அப்படின்னு தமிழக முதல்வர் உங்களுடைய தலைவர் சொல்றாங்க.
ஏண்டா பாலாஜி, காலையில நீ அங்க வர்றப்ப நல்லா தெரியற, கிட்டக்க வர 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 திடீர்னு காணா போயிடுறியே, ஏண்டா?
அவர் தான்
ராம்நாடு பக்கம் உங்களை பார்க்கவே முடியல சார் கேம்பெயின்ல.
அதான் இங்கே வந்துட்டேன்.
ஜெயிக்கலாங்கிறத ஜஸ்ட் ஒரு வேர்டா தான் சொல்ற மாதிரி தெரியுது. உங்க ஆள் மனசுல இருந்து ஒரு ஹாப்பினஸே பார்க்க முடியல.
இல்லை இல்லை, நீங்கள் எப்படி சொன்னாலும் அவரோடு இருந்த சாதாரண தொண்டரும் சரி, மாநில அளவில் இருக்கின்ற நிர்வாகியும் சரி, அவரை வந்து
அண்ணே கொஞ்சம் அமைதியா இருங்க.
சுமாரு சுமாரு, உட்கார் உட்கார் உட்கார்.
ஜெயிச்சு வரணும்னு தான் சொல்லுவாங்களே தவிர, பலாப்பழம் ஒரு தனியாக ஒரு சரித்திரத்தை ஏற்படுத்துகிற ஒரு நம்பிக்கை இருக்கு.
ஆ சரி
நீங்கள் இந்த டைம் ஏன் வேஸ்ட் பண்ணணும்? பேட் வேணுமா? ஆடுவீங்களா?
ரைட் சார், நான் சும்மா உங்க ரேஞ்சுக்கு முடியாது, ஏதோ ட்ரை பண்றேன்.
பேட்மிண்டன் தான் ஆடுவேன்.
நன்றி சார், களத்துல சந்திக்கிறோம்.
ஆமாம், சும்மா ஆடுங்க.
Right sir, right sir.
என்ன ஆடுறீங்க பார்க்கலாம்.
என்ன சார் பயங்கரமா இருந்தீங்க?
ஆடுங்க, அவரை விட்டு தான் ஆட சொல்கிறேன். நான் சொல்கிறது ஷட்டிலுக்காக ஆடுறதுக்கு ஜெயக்குமாரை கூப்பிட்றேன். வேற கேம் இல்லை, தப்பாக இப்போ நினச்சிடாதீங்க.
ஆ அப்படியாண்ணா?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
என்ன சார் மேக்கப் பண்ண கரெக்டாக இருக்கு. இப்போ சும்மா சொல்லுங்க. ஆ ரெடி பாலாஜி, ரெடியா பாலாஜி அப்படி சொல்லுங்க.
பாலாஜி ரெடியா போலாமா?
ஆ ஓகே சார், போகலாம் சார்.
போதுமா? அந்த ஒவ்வொரு லைன் சரியா போச்சா?
போதும் சார், அதை நான் எடிட் பண்ணிப்பேன் சார்.
ம்.
அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் என் போர்ஷன் வச்சுருப்பேன்.